குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, அரையர்னு ஒரு வைஷ்ணவ பக்தருங்க. அவர் வந்து ரங்கநாதன், ஸ்ரீரங்க ரங்கநாதன் இருக்கார் பாருங்க, அவர் மேலே வந்து ரொம்ப அதீதமான பக்தி உடையவருங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது போகிறது எல்லாம் பண்ணின்னு இருப்பாருங்க. ஆனால் சாயரட்ச வேலை முடிஞ்சோடனே ஆறு மணிக்கு மேலே ராமாயணம் படிப்பாருங்க. தொடர்ந்து ராமாயணம் படிச்சுன்னு இருப்பாருங்க. அதை பற்றி தூக்கத்தில் கூட அதையே தான் நினச்சின்னு இருப்பாருங்க. வயசாயிடுச்சு பாருங்க, என்ன ஆச்சு, நோய்வாய்ப்பட்டாருங்க. நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் ராமாயணம் படிக்கிறத விடலைங்க. ராமாயணம் படிச்சுட்டே இருந்தார். அதை பற்றி அதை பற்றி இரவில் வந்து அதையே நினச்சின்னு வர இருப்பார். அவர் பேர் அரையர். சரி, உடம்பு முடியாமல் இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்கு சுற்றத்தாரெலாம் வந்தாங்க. பொதுவாகவே ஒருத்தர் உடம்பு முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கண்டிப்பாக எல்லாரும் சொந்த பந்தமெல்லாம் போய் பார்க்கணுங்க. அதே மாதிரி இறந்துட்டாலும் போய் பார்க்கணுங்க. அதாவது இது வந்து நம்ம ரொம்ப காலத்துலேருந்து நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு வழக்கங்க. அதான் சொல்லுவாங்க, பருப்புக்கு வராட்டிலும் நெருப்புக்கு போனோன்னுவாங்க. பருப்புன்னா கல்யாணம், கல்யாணத்துக்கு நீ போகாமல் இருந்தாலும் இருக்கலாம். நெருப்புன்னா அவன் செத்தான்னா அவனை போய் பாருன்றாங்க. ஏன்னா அவனோட ஆவி அங்கே சுற்றின்னு இருக்குங்க. அன்னைக்கு அன்றைக்கி அடுத்த நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் அங்கே இருக்குங்க. எப்போ முடியும்னா சுபம் பண்ணுறாங்க பாருங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் கோயிலுக்கு போவாங்களே, அது வரைக்கும் ஆவி அங்கே தான் இருக்கும். அதனால் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்த்துன்னு போயின்னு எங்க என்ன பண்ணாங்க, உடம்பு முடியலையே பார்க்கலான்ட்டு வந்து பார்த்தாங்க. அப்போ இவர் என்ன பண்ணார், கண்ணில் ஜலம் விட்டு அழுதாருங்க. அப்போது அரையரை பார்த்து சொந்தக்காரங்க கேட்குறாங்க, ஏம்பா மரணிக்க போகிறோன்ட்டு அழறியா, சாவு எல்லாருக்கும் உண்டு தானேன்னா. நான் பைத்தியக்காரா, நான் அதை பற்றி அழலை அப்படின்னார். வேறு எதுக்கு அழற அப்படின்னாரு. ஒரு புறாவுக்கு கிடைத்த சிறப்பு வந்து என் ராமனுக்கு கிடைக்கலையே. நான் படித்த ராமாயணத்தில் ஒரு பகுதியில் வந்து புறாவுக்கு ஒரு சிறப்பு கிடைச்சிது, அது எங்கள் ராமனுக்கு கிடைக்கலையே அப்படின்னார்.
இது என்னன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். இது மாதிரி நிறைய வீடியோ நான் போடுறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழு அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். அதை நல்லா பாருங்கள். இப்போ நான் கதைக்கு வரேன். விபீஷ்ணன் என்ன பண்ணார், அன்னம் பண்ணுறதெல்லாம் தப்பு, எவ்வளவோ சொன்னார், கேட்கல. அதனால் என்ன பண்ணார், நேராக ராமர்கிட்ட வந்தாருங்க. ராமா, உங்கள்கிட்ட நான் சரண்டர் ஆயிடுறேன், என்னை ஏற்றுக்கோ அப்படின்றாரு. ஆனால் இந்த சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, தேவலோகத்தில் என்ன ஆச்சு, தேவர்கள்லாம் வந்து நாராயணங்கிட்ட வந்து, நாராயணா, ராவணனோட தொல்லை தாங்க முடியல, அவனை ஏதாவது பண்ணு அப்படின்னு நாராயணங்கிட்ட சொல்லும்போது நாராயணன் வந்து அவனை பூண்டோடு அழிப்பேன்னாருங்க. எப்படி பூண்டோடு அழிப்பேன்னா வம்சம் எதுவுமே இல்லாமல் நான் அவனை அழிச்சுடுவேன் அப்படின்னாரு. ஆனால் இவன் வந்து சமாதானமாக வரான எப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குதுங்க. இவர் இவன் வந்து சமாதானத்துக்கு வர்றதுக்கு காரணமே நாராயணன் தாங்க. ஏன்னா இவனோட த தங்க சூர்பனகை இருக்கா பாரு, அப்போ அவங்க அவளை வந்து பேசும்போது ராமர்கிட்ட சொல்கிறா, எப்படின்னா, எங்கள் குடும்பத்திலே தப்பி வந்தவன் அந்த விபீஷணன், அவன் வந்து எப்போ பார்த்தாலும் சத்தியம் தர்மம் தான் பேசுவான்னும் போது அப்போ தான் ராமர் என்ன பண்ணார், விபீஷணனை வந்து சமாதானம் சொல்லி இவன் கேட்காததால சரண்டர் ஆகிறதுக்கு வந்தாருங்க. ஸோ பூண்டோடு அழிக்கணும், ஆனால் நல்லவனை விடணுன்றதுக்கோசரம் ராமர் அவரை விட்டாருங்க. Now I come to the point. என்ன பண்ணாங்க, விபீஷ்ணனை வந்து நம்ம ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க ராமர்கிட்ட, ம் அவன் விரோதி, அவனை நம்ம எப்படி, அவனை பகையாளி, அவனை நம்ம ஏ எப்படி ஏற்றுக்கிறது, சரி இல்லையேன்றாங்க. அப்போ ராமர் சொல்கிறாருங்க, ஒரு கதை சொல்கிறாருங்க. ஒரு காட்டில் ஒரு நல்ல மரம், அந்த மரத்தில் வந்து ரெண்டு புறாக்கள் இருக்கின்றன. அந்த புறாக்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா சந்தோஷமாக அந்த அந்த மரத்தில் இருக்குதுங்க. ஒரு வேடன் வரான். வேடன் வந்து அந்த பெண் புறாவை வந்து பிடிச்சிக்கிறாங்க. பெண் புறாவை பிடிச்சி கூண்டில் அடைச்சிக்கிட்டு புறப்படுறான் அவன் பாட்டுன்னு. ஆனால் அது சாயரட்ச வேலை, இருட்டு, வனாந்திரம், ஏதாவது மிருகங்கள் அடித்தா கூட தெரியாது. போனவன் என்ன பண்ணான், போன மச்சான் திரும்பி வந்தான்னு சொல்லிட்டு நேராக அந்த மரத்துக்கிட்டே வராங்க. அங்கே வந்து அந்த ஒரு புறா மட்டும் மேலே அழுதுன்னு இருக்குது. எது மேலே இருக்கிறது வந்து பெண் புறா, இவன் பிடிச்சது வந்து ஆண் புறா. அப்போது இந்த ஆண் புறா சொல்லுது, நம்ம என்னை எடுத்துன்னு போய் திருப்பி எடுத்துன்னு வந்துட்டான். இவன் யாருன்னா நம்மளோட நம்மளை அணுகி வந்தவன். இவன் நம்மக்கிட்ட சமாதானம் பேச நம்மக்கிட்ட அணுகி வந்தவன். அதனால் இவனை வந்து நம்ம, அதாவது விருந்தாளி இவன் எனக்கு, இவனை வந்து நமக்கு போஷிக்கணும். அதனால் நம்ம உயிர் நம்மளுடைய உயிரை கொடுத்து உடலை கொடுத்து அவன் சாப்பிட்ற மாதிரி பண்ணிடலாம், பசியில் இருக்கான் அவன்னும் போது இவன் என்ன பண்ணான், அதுக்குள்ளே வேறு தண்ணியெல்லாம் எடுத்துன்னு வரத்துக்கு போனான் பாருங்க. அப்போ இதுங்க ரெண்டும் கரஸ்பாண்டன்ஸ் பேச்சுதுங்க. அப்போ என்ன பண்ணான், அந்த புறா என்ன பண்ணிட்டு இவன் வந்து அக்னி மூட்டினாங்க. அக்னி மூட்டி அக்னியில் வந்து என்ன இருட்டாச்சா வேறு மிருகங்கள் வரக்கூடாதுன்ட்டு அக்னி மூட்டினான். அந்த மேலே இருக்கிற பெண் புறா வந்து அந்த அக்னியில் விழுந்துடுச்சு. அதை பார்த்துட்டு ஆண் புறாவும் விழுந்துடுச்சு. இந்த கதையை சொல்லிட்டு இந்த புறாவுக்கு இருக்கிற அந்த மனசு கூட நமக்கு இருக்கக்கூடாதா? ஆ? எதிரியாக இருந்தாலும் நம்மளை நோக்கி வந்தானே, சமாதானத்துக்கு வரும்போது அவனை நம்ம, அதுக்கு தாங்க அம்பாசடர்னு இருக்காங்க. அவங்க வந்து இது இதில் மாதிரி நெகோசியேஷன் பண்ணுறதுக்குன்னு நம்ம கண்ட்ரியில் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து அவனை சமாதானமாக வந்தவனை ஏற்றுக்கணும்னு சொல்கிறாருங்க. அதை சொல்லிட்டு ராமர் இன்னும் ஒன்று சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறாருன்னா, கண்டு முனிவர்னு ஒரு முனிவர், அவர் என்ன சொல்கிறாரு, ராமர் சொல்கிறாருங்க. கண்டு முனிவர் என்ன சொல்கிறாரு, உன்னை கொல்றதுக்கு கத்தி எடுத்துன்னு வந்தால் கூட அந்த கத்தி விழுந்து அவன் கீழே விழுந்துட்டு என்னை மன்னிச்சிருன்னு சொன்னான்னா உன் உயிரை கொடுத்து அவனை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் முதல்ல புறாவை சொல்லிட்டு ரெண்டாவது கண்டு முனிவரை சொல்கிறாருன்னா, புறா வந்து தன்னோட உயிரை கொடுத்து அவனை காப்பாற்றிட்டு தர்மத்தை அனுஷ்டித்தது. இவன் கண்டு முனிவர் வந்து வாயால் தர்மத்தை சொன்னார். புரியுதுங்களா? இதை மாதிரி அரிய தகவல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவன் பார்த்து இந்த ஆன்மீக கதையில் உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.